வந்து பழம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்க மருமகனை பாக்குறதுக்கு போறோம் நாங்க. இந்த பாக்காங்க பாருங்க. பழம் வாங்கிட்டான். என்னென்ன பழம் வாங்குனீங்க உங்க மருமகனுக்கு?
என்ன பழம் வாங்கியிருப்போம்?
என்ன பழம்?
ஆப்பிளும் ஆரஞ்சு மாதுளை அவ்வளோ.
மருமகனுக்கு இல்ல, சிஸ்டர் தங்கச்சிக்கு. உன் தங்கச்சிக்கு, லெச்சு தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு.
ஆமாம்,
அதை பார்க்கறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம். சரி வெயில் கோயில்பட்டியில் தான் இப்போ நம்ம இருக்கோம். பழம் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். யாருக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கு, யாருக்கு குழந்தை பிறந்திருக்கு, பேர் வந்து அகிலன்.
அகிலன் மகிழன் இருக்காங்க, மகிழன் இருக்காங்க. இப்போ அகிலன், புது அகிலன் வந்திருக்காங்க.
அகிலன் வந்திருக்காரு. ஸோ அந்த அகிலனை பார்க்கறதுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
அப்பா
என்னடா, ஸோ லெச்சோட சிஸ்டரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, என்னோட நாத்தனாரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம்,
ஸோ அதனால் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அது இப்போ தான் திடீர்னு ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து வரோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி நான் சொன்னேன். ஓகே வாங்க அப்படின்னாங்க. அதான் போய் போய் பார்த்துட்ருக்கோம். போய் பார்த்துட்டு யாரை பார்க்கோம், எதுக்கு, எந்த, யார் அந்த அகிலன், யார் அந்த தங்கச்சி எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் பாருங்கள், வீடியோவில் தெரியும்.
ஹோம் ஏற முடியாது, ரைட் சைடில் இருக்கு, ஏற முடியாது.
இப்போ ஏதோ மண்ணு போட்டு வச்சுருக்காங்களே, தெரியும்.
ஏதோ கட்டுறாங்க.
இப்போ ஒரு வருஷம் ஆச்சாடா நான் சாமி ஆட ஆரம்பிச்சு?
ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் தாண்டி
இல்லையே. அப்படியா? ஏன்னா இங்கே தான் வந்து எல்லாருமே வந்து இந்த தட்டு எடுத்துட்டு இப்படி போகணும்.
தட்டு எடுத்துட்டு போகணும் கோயிலுக்கு நடந்து
இப்போ அந்த திண்டெல்லாம் மண்ணு போட்டாங்கடா லட்சு. அப்படியே அப்படியே நடந்து அப்படி போகணும்.
கட்டுறாங்க. கோயில்பட்டி
வீரவாஞ்சி நகர்.
நான் வந்து வளர்ந்த ஊர் இது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து
நீ வளர்ந்த ஊர்ல அவங்க ஆச்சியும் சித்தியும் உன்னைய வளர்த்த ஊர்.
எங்க வளர்த்த ஊர், அதான் வளர்ந்த ஊர், ரெண்டும் ஒன்று தாத்தா. இந்த இதான் இந்த இருக்கு பாரு, இந்த இதில் ஏறுறது.
நீ ஏன் வளர்ந்துட்ட ரோட்ல?
இதெல்லாம் எத்தனை தடவை ஏறிருக்கேன் தெரியுமா? ஐயோ, இந்த தழும்பு இருக்கு தெரியுமா? அந்த தழும்பு அது ஒரு வரலாறு இருக்கு இங்க. எந்த இருக்கு பாரு, இந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ் தூண் இருக்கா?
எங்க? ஆமா, இத சரி,
ஆமா, இந்த பாரு மஞ்சள் கலர் தூணு, அதுல அந்த படியில இருந்தா விழுந்தேன்.
அந்த கேட்டு போட்டிருக்கேன்.
உள்ள இருக்கு பாரு, படி இருக்கு பாரு, மேல இருக்கு பாரு, இரு அங்க இருக்கும், இரு காட்டுறேன்.
ஆமா,
அந்த இருக்கு பாரு, அந்த சைடு படி தெரியாது.
ஒரு கதவு இருக்கு.
அந்த படியில இருந்தா கீழே விழுந்து அந்த தழும்பு தலை இப்படி நேரா விழுந்தேன்.
ஆத்தாடி, சரிதான்.
ஸோ இந்த தெருவில் ஒரு 1000 தடவை நடப்பேன், ஒரு நாளைக்கு 100 தடவை நடப்பேன்.
1000 வாட்டி நடப்பியோ? ஏழு ஏழு ஜின்னஸ் ரெக்கார்டா படைச்சேன்.
அது ஃபோன் பண்ணுங்க.
சரி ஓகே, ஃபோன் பண்ணுவோமா சிஸ்டருக்கு?
அந்த கடை தான் சாப்பிட்ற கடை.
அந்த கடை தான் உன் லவ்வர் கடை.
சாப்பிட்ற கடைடாங்கிறேன். எங்கள் சித்தி
இந்த கோயில தான் முத முறை அருள் வந்து சாமியான கோயில் தான்.
சாமியான கோயில்.
வாங்க.
இல்ல இல்ல, நோ ப்ராப்ளம்.
ஐயா இல்ல
இல்லை, பிறந்த குழந்தையெல்லாம் மேக்சிமம் காட்ட மாட்டோம் வீடியோவில்.
நாங்க எனக்கு பையன்னானே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ஆமா, அம்மா கொடுமை பண்ணுதாடி.
பையனா
சீரியஸ்லி ஆப்ரேஷன் பண்ணும்போதே எனக்கு என்னப்பா பேபின்னு கேட்டுட்டே இருந்தேன் டாக்டர்ஸ்ட்ட.
இப்படியா?
இவன் பேர் தான் அகிலன். இது வந்து நம்ம மைதரசனுக்கு பேர் வைக்க சொல்லியிருந்தாங்களா வீட்டில் எல்லாருமே.
அகிலன்.
இவங்க வந்து மூத்த பையன் பேர் மகிழனும் ரெண்டாவது பையன் பேர் வந்து அகிலனும் பேர் வச்சிருக்காங்க.
ஓனமடி ஓனமடிமா. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஃபேஸ் காட்ட வேணாம், எனக்கு சின்ன குழந்தை இல்லை.
நான் சின்ன பையன் அதனால. எவ்வளோ நாள் ஆச்சு?
இன்னையோட 14 நாலு பேர் வைக்கிறோம்.
14.
ஆமா.
நாளை கழிச்சு பேர் வைக்கிறீங்களோ? சரி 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 சரி.
ஆமா, வியாழக்கிழமை.
அத்தை உன்னை இப்பயே வந்து பார்க்க வந்தாச்சு.
உட்காருங்க.
இருக்கட்டும். கிளம்பி வந்து இப்போ வந்து நம்ம தென்காசி நோக்கி பயணம் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். பஸ் ஸ்டாப் வந்துருச்சா?
பஸ் ஸ்டாப்பு வரல, இன்னும் வரல.
வந்துருச்சா?
பஸ் ஸ்டாப் இனிமே தான் வரும்.
கோயில்பட்டி பஸ் ஸ்டாப்ல ஒரு விஷயம் இருக்கு.
அவங்க தான் இப்போ பிறந்து 16 நாள் ஆகுது. அகிலன் 14ஆ?
14 நாள் 14 நாள் ஆகுது.
ஆமாம், அகிலன்.
பேர் வந்து அகிலன் அவன் பேர்.
எஸ்.
ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுதா சிஸ்டர் அவங்களுக்கு.
இங்கே வந்தால் அப்புறம் நிறைய பேர் பார்த்து பேசினாங்க கோயில்பட்டியில். பழைய அக்கா அத்தையா நினைக்கிறேன், அத்தை நினைக்கிறேன்.
ஆமாம், தெரியல
அவங்கள்ட்ட பேசிட்டு அப்படியே கிளம்பி திடீர்னு இங்கே ஒரு வேலையாக வந்தோம்.
வந்தாச்சு. ஆமாம், அது அப்படியே திடீர்னு கோயில்பட்டி.
இந்த பிளானே இல்லை.
ஏன்னா போன வாட்டி நம்ம கோயில்பட்டி வழியில வந்து நம்ம எட்டயபுரம் போனோம் போது அக்கா சொன்னாங்க, என்னக்கா கோயில்பட்டி வந்திருக்கீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை இது எனக்கு என்னமோ தெரியல, இதுக்காண்டி மெனக்கெட்டு வந்திருப்போமானா கண்டிப்பாக முடியாது எங்களால்.
முடியாது எங்களுக்கு அந்த பையன் அவனை பார்க்கறதுக்காகவே இந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு.
பார்த்துருக்க ஒரு வாய்ப்பு. இங்கே ஒரு விளம்பரத்துக்காண்டி வந்தோம் மொபைல் ஷாப்புக்கு.
வந்தோம், அப்படியே முடிச்சாச்சு.
முடிச்சுட்டு சாத்தூரில் முடிச்சுட்டு அப்படியே கோயில்பட்டி வழியாக தான் நம்ம போவோம்.
ம்
ஸோ அப்படியே நம்ம போவையில பார்த்துட்டு போயிடுவோம் ஒரு ஐடியா, அப்போ தானே குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டோம். வீட்டில் அவங்க சாப்பாடு சொல்லி டீ குடிக்க சொல்லி ஜூஸ்.
ஆமா, ஐயோ சாப்பிடலைன்னா விடவே விட மாட்டாங்க. போனது ஜூஸ் கொடுத்தாங்க, ஜூஸ் கொடுத்து அப்புறம் டேட்ஸ் கொடுத்தாங்க.
நாங்கள் போனது 2 மணிக்கு போனோம்.
ஆமா, இருந்துட்டு சாயங்காலம் போங்க சொன்னாங்க.
நாங்கள் சரி எங்கன்னா கோயில்பட்டியில்
ஐயோ, தம்பியை கூட்டு வந்திருந்தா இருந்திருக்கலாம்.
தம்பி
மகிழன் வர வரைக்கும். ஸோ பையன் அவங்க பையன் பேரும் மகிழன் தான். ஸோ அதனால ஸ்கூலுக்கு போயிட்டு, ஆமாம், அவங்க வந்து நம்ம மீடியாவில் கிடைச்ச ஃபேமிலியை விட சின்ன வயசுல இவங்க என்ன சொல்றது, என்னடா நீங்க ஊர்க்காரங்க அந்த மாதிரி.
எல்லாம் நம்ம வீட்டை பார்த்து வச்ச பேர் தான் எல்லாம். எங்கள் ஊர் பார்த்தவங்க, அவங்க சின்ன பிள்ளையில பார்த்தது.
ஆமா,
அந்த பாட்டி அவங்களாம் முன்னாடி பார்த்துருக்கேன்.
அவங்க எல்லாம் கேட்குறாங்க கரெக்டாக, எல்லாமே கேட்குறாங்க. அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க.
அவங்க ஊர் ஆள் நிறைய பேர் இருப்பாங்கள்ல அவங்க.
ம் Okay okay okay. So நம்ம வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
சரி இப்போ தென்காசி போகிறோம். என் பையன் தூங்கிக்கிட்டு இருப்பான். ஸ்கூல்லேருந்து அவங்க தாத்தா கூப்பிட்டு வந்திருப்பாரு.
அவனுக்கு சர்ப்ரைஸ் வாங்கியிருக்கோம் நாங்கள்.
அவன் மைக்கு பாடுவேன், மைக்கு வேணும்
அவன் வந்து ரொம்ப அது கேட்டுட்டு இருந்தான் நம்ம கிட்ட, ஞாபகம் இருக்கிறா?
அப்படி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அந்த
அது சார்ஜ் போடணும் வரல, சார்ஜ் பத்தாது.
சார்ஜ் பத்திரமா எடுத்து வச்சுக்கணும் நம்ம.
சரி, இப்போ வந்து போயிட்டு தம்பிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு.
கொடுத்துட்டு அவனோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா, அது நைட் ஆயிரும் வீடியோ. நீ அதுக்குள்ள எப்படி வீடியோ போட முடியுமா?
தெரியல, நாளைக்கு போட்டுக்கலாம், பிரச்சனையே இல்லை. நம்ம அந்த அன்னைக்கு போட்டதும் 1 லேக் போது பாரு.
சரி ஓகே.
எங்களுக்கு எவ்வளோ போனாலும் பரவாயில்ல, எங்களை ஒரு 10,000 பேராவது விரும்பி பார்க்காங்கல்ல.
பாக்குறாங்களே அதுவே போதும்.
இந்த சுதா சிஸ்டர்லாம் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ண மாட்டாங்க.
ஒரு லைன்
எங்களை நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இது தம்பியோட நியூ பார்ன் பேபி ஷூட்க்கு எடுத்த ட்ரெஸ் தான் கரெக்டாக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவனுக்கு தெரியாது.
ஏன்
இவங்கள்ட்ட கேட்டாங்க, என்னண்ணா நீங்கள் அந்த ட்ரெஸ் போட்டு வரலண்ணா, உங்களுக்கும் இருக்கலண்ணா அப்படின்னு கரெக்டாக கேட்குறாங்க எல்லாம்.
அது சேராது.
உங்களுக்கு கடை பிரியாணி பிடிக்காது இல்லை சிஸ்டர், ஆமாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எல்லாமே நம்மளை பற்றி எல்லாமே A to Z எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
எது சொன்னாலும்
கண்டிப்பாக பால் காய்ச்சிக்கு வருவாங்க, நேரில் வந்து பத்திரிக்கை கொடுப்போம் உங்களுக்கும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலில் தான் நான் முதல் முறையாக சாமி ஆடினேன். அதையும் சொன்னாங்க, ஒரு 4 மணி வரைக்கும் இருந்தீங்கன்னா நட திறந்துரும், நீங்கள் முத முத சாமியான கோயிலுக்கா சாமி கும்பிட்டு போங்க அப்படின்னாங்க.
பால் காய்ச்சிக்கு வந்து பத்திரிக்கை கோயில வச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வச்சிருவோம் கண்டிப்பாக. அது அந்த அக்காவும் சொல்லிட்டாங்க.
அவங்களும் பூசாரியுமே அவர் கையால அவ்வளோ தடவை பொங்க வாங்கி சாப்பிட்ருக்கேன் சின்ன பிள்ளையில. காலையில 6 மணிக்கு ஓடியாரன் தட்டை தூக்கிக்கிட்டு.
அப்படியா? ம்.
அதெல்லாம் நினைக்கும் போது அந்த லைஃபும் ஒரு சந்தோஷமான லைஃப் இல்ல.
இப்போ வந்து சந்தோஷமாவே இல்லைல்ல லெச்சு, ரொம்ப
சந்தோஷமான லைஃப்னா அந்த வயசுல வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம வாழ்ந்துவேன்.
நானுமே உன்னைய கல்யாணம் பண்ற முன்னாடி அவ்வளோ என்னோட காலேஜ் லைஃப் தான் பெஸ்ட் என்னோட ஸ்கூல் லைஃப்பை விட. அதாவது நான் 10th வரைக்கும், அதாவது அந்த லைஃப் எனக்கு ஓகே, 11th 12த்துமே ஓகே.
ஏன் நான் அப்படி சொல்லலடி, நான் சொல்றது என்ன சொல்றேன் கேளு.
பட் ஆனால் என்னோட காலேஜ் லைஃப் வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
எல்லாரும் காலேஜ் லைஃப், ஆனா நிறைய பேர் வந்து காலேஜ் லைஃப்
என்னோட லைஃப், என்னோட பெஸ்ட் பார்ட்னா என்னோட காலேஜ் லைஃப், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு காலேஜில் கிடைச்ச என்னோட வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் என் ஃபேஸ் பிரைட்டாக தான் இருக்கும் இருட்டாக இருந்தாலும். லெச்சு ஃபேஸும் நல்லா பிரைட்டாக தான் இருக்கும் இருட்டாக இருந்தாலும். என்னோட மழை பெய்யுது, மழை பெஞ்சிருக்கு கோயில்பட்டியிலேருந்து சரி மழை, மழைனா மழை, பயங்கர மழை, ரோடே தெரியல, அப்படியே ஒரே பனிமூட்டமாக இருந்துச்சு.
ரோடே தெரியலையா?
அப்புறம் இங்கே நம்ம இங்கே வந்துட்டோம், ராஜபாளையம் வழியில வந்துட்டோமா. ராஜபாளையம் வழியில வந்து மழை இல்லை அந்த அளவுக்கு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அது எந்த ஊர்னா சிவகிரி தாண்டும் சரி மழை, பயங்கர மழை. இங்கே நம்ம இதுல வந்து சாரல் வந்து விழுந்துகிட்டு இருக்கு. கடையனூர் வந்துட்டோம், அதுல சாரல் விழுந்துட்டு இருக்கு. இப்பதான் வந்தோம் நம்ம. ஐயோ முடியலைங்க, முடியலை. டிராவல் டிராவல் டிராவல், ஒரே டிராவலாவே இருக்கு. என்ன பண்ண போகுதுன்னே தெரியல, பயமா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ வந்தாச்சு. தம்பிக்குமே சர்ப்ரைஸ் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, சர்ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். எங்கள் அம்மாவுக்குமே ஒரு சர்ப்ரைஸ், என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் வாங்கியிருக்கேன் எங்கள் அம்மாவுக்கு. நாங்கள் அப்புறம் வந்து லெச்சிட்டு நிறைய காமிச்சேன் பொருள் எல்லாம் சொந்த வீட்டுக்கு வாங்கி வைக்கிறதுக்கு. என்னடா எவ்வளோ எப்படி இருந்துச்சு, அழகா இருந்துச்சுல, வாங்கி தரேன் இருக்காங்க எனக்கு லெச்சு.
நான் விளையாட போகணும்.
பாத்தீங்களா, விளையாட போகணுண்டி நானும்.
ஃபோன் வந்துருச்சாங்க, வரீங்களா?
ஃபோன் பண்ணிட்டாங்க. என்ன ப்ரோ ஆளை காணும் ப்ரோ, வாங்க ப்ரோ மேட்ச் போடணும் ப்ரோன்னு ஃபோன் வந்துடுச்சு.
ரெகுலர் விளாண்டா நல்லா இருக்கும். விட்டுட்டோம்னு வச்சுக்க நல்லாவே இருக்காது.
சரிப்பா ராசா போய் விளையாடுப்பா போப்பா, அதான் வந்துட்டோம்ல. இப்படியே வேணாம் அப்படியே போய் விளையாடு போ, யார் வேண்டாம்னா.
பேண்ட் கிழிஞ்சிரும்.
பேண்டை கழட்டி சட்டியோட விளையாடு.
சட்டியோட ஆளை பாரு.
அதான் ஆளு பாக்குறதுக்கு விளையாடிட்டாங்க. என் பேட்டை எடுத்துட்டு விளையாட போறாங்க. எனக்கு எரிச்சலா
உன் பேட்டில் என் பேட்டை எடுத்துட்டு போய் உன் பேட்டை வச்சுட்டு தான் போனேன்.
வச்சுட்டு போயிரு மரியாதை. என் பேட்லாம் அப்படியே பிளேயரோட பேட் அது.
சரி வா, தம்பிக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் போ.
சும்மா சொன்னேன். ஓகே, நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இப்போ போயிடுவோம். ஒரு கால் மணி நேரம் ஆயிருமாடா போக?
இன்னொரு கால் மணி நேரம் 10 வந்துருச்சு.
அவ்வளோதான், கால் மணி நேரம் தான். கடையநல்லூர் வந்துட்டோம்னாலே நம்ம தென்காசி வந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் பயம் இல்லை, நம்ம போயிடலாம்.
மெதுவாக போகிற மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறது, வேகமாக போக முடியல.
போக முடியாது, ஏன்னா இந்த ரோடு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸியான ரோடாக மாறிடும். நம்ம கடையநல்லூர் ரோடு. திரும்பி எதுக்கு பார்க்குறான் அப்படின்னா, அங்கே ஒரு பைக் இருக்குது, லட்சுக்கு பிடிச்ச பைக், 2 பைக் நிற்க. அதனால திரும்பி பார்ப்பான். மஞ்சள் colour bike, correct?
Blue colour blue colour set set.
Blue colour and மஞ்சள் கலர் Bike jet பாப்பாரு. அதுதான் என்ன பண்ணுறது. தம்பிக்கு வந்து இந்த வாட்டி என்ன வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டோம். இன்னொன்று வந்து டேப் வந்து ஊரில் வச்சுட்டு வந்துட்டான்.
3 நாள் கழிச்சு டேப் இன்னைக்கு தான் கைக்கு கிடைக்குது.
3 கை கிடைக்கும் போது அதை நான் சொல்லவே இல்லை தம்பிக்கிட்ட. அதனால அதையும் போய் காட்ட போகிறோம். வரும்போது அப்படியே ரித்து அண்ணன் அண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். அவங்க மாவு வாங்க வந்தாங்க. அம்மா வந்தா ரித்து அதான் வீடியோ எடுக்கல. அம்மா வீடியோ கால் பேசிட்டேன். அவனுக்கு பல்லு 2 பல்லு மேலே முளைச்சிருக்கு. ரித்துக்கு இங்கே முளைச்சிருக்கு. என்ன என் பல்லு மாதிரியே இருந்துச்சு பார்க்க, அப்படியே என்னோட பல்லு மாதிரியே இருந்துச்சு அவனுக்கு. ஓகே, நம்ம போய் வீட்டுக்கு போய் தர்ஷ்குட்டிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும். ஓகேவா? சர்ப்ரைஸ் பண்ணும்போது அவனை காட்டுறோம். அவன் எப்படியுமே சட்டி போடாமல் அம்மனை கட்டியாக தான் இருப்பான். அவனுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறோம். ஏன்னா வீடியோ காலையுமே அம்மனை கட்டியாக தான் இருந்தான். ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். கண்ணை மூடு.
கண்ணை மூடு. சூப்பர்.
என்னன்னு காட்டவா? என்ன யாருக்கு இது மைக்கு?
தூக்கு தர்சனுக்கு.
இந்த ஆக்ஷனா சொல்ற ஆக்ஷன்.
ஹலோ
கூட வேண்டாம் கூட
நீ பேசு,
தர்ஷா பேசு.
ஹலோ சொல்லு.
வெக்க வந்துடும்.
அம்மாச்சின்னு கூப்பிடு. அம்மாச்சி அம்மாச்சின்னு கூப்பிடு. தாத்தா தாத்தா சொல்லு.
ஓடா சொல்லுறாங்க.
போடா அடிங்க அம்மா இங்கே பாரு. டட டட டட.
அந்த இது கோயிலுக்கு
சூப்பர், அழகா இருக்குமா?
எப்படி அதாக்கா மண்பானை மண்பானை.
இந்த கோயிலுக்கு மண்பானைக்குள்ளது உடஞ்சிடாம.
பண்பனையா?
ஆமாம்,
இது குபேர பானை.
சூப்பரா சூப்பரா இருக்கு.
இதுல அரிசி, இதுல பருப்பு, இதுல கல்லுப்பு, மேல காசு, ஏலக்காய் போட்டு வைக்கும்.
அதுக்கு தான் அப்படி இருக்கா?
ஆமா, இது அரிசி, கல்லுப்பு, இது 3 அடி இருக்கு.
ஆமா.
தர்ஷா பிடிச்சிருக்காடி?
மேல என்னது?
மேல வந்து
கொண்டா மை கூட.
ஏன் உண்டக்கடா உண்டக்கடா.
இன்னொன்னு இருக்கு.
தர்சா. அப்பா அப்பா.
தர்சா இன்னொன்னு.
என்னது வாங்கினே?
யார் தேவை? இந்தா. சந்தோஷமாப்பா?
இந்த.
உன் சொல்லு.